ஃப்ரெண்ட்ஸ், அத்தியாவசியம் எது, தேவை எது, ஆசை எது அப்படின்ற டிஃப்ரென்ஷியேட் உங்களுக்கு தெரிலனா வரக்கூடிய பணம் எதுக்கு எதுக்கோ செலவாயுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால வாழ்க்கையின் ஆரம்பத்திலேயே எது அத்தியாவசியம் அப்படின்றத தயவு செய்து பிளான் பண்ணி அதுக்காக சேவ் பண்ணிடுங்க. எது ஆசைகளோ முடிஞ்ச அளவு தள்ளி போட்டு அதை அனுபவிக்கிறதுக்கு பாருங்க. கண்டிப்பா பண்ணியே ஆகணும் அப்படின்ற விஷயங்கள் எதுன்றதை பிளான் பண்ணி அதுக்காக சேவ் பண்ண ஆரம்பிங்க. இப்படி நீங்க பண்ணீங்கன்னா 10 வருஷம் இன்கம் போதும் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சூப்பர் டூப்பராக ஆக்கிடும். ஃபார் எக்ஸாம்பிள் 1 லட்சம் ரூபாய் ஒரு குழந்தைக்கு செலவு பண்றோம் 1 இயர் பர்த்டே ஃபங்க்ஷன். ஆனா அதே குழந்தைக்கு அதை டெபாசிட்டா பண்ணீங்கன்னா அந்த குழந்தையோட வயசான காலகட்டம் 50 வயசுல எவ்வளவு தெரியுங்களா இருக்கும்? 1 லட்சம் பல கோடிகளா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 1 லட்சம் அவங்க லைஃபே செட்டில் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தேவை எது, ஆசை எது, அத்தியாவசியம் எது புரிஞ்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உலகத்துல எந்த மொழியில இருந்தாலும் வீடியோ காலில் பண்ணுங்க.